பைசா பிரயோஜனம் இல்லாத இடத்த வாடிக்கையாளர் தலையில் கட்ட பார்க்குது நியோமேக்ஸ் நிறுவனம் அப்படின்னு குற்றம் சுமத்திட்டு இருந்த ஒரு குரூப்பு இப்போது இடமெல்லாம் வாங்கி தர முடியாது, பணமாக வாங்கி தரதுனா மட்டும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற இடத்துக்கு நகர்ந்துருக்காங்க. அதுவும் ரிசர்வ் பேங்க் கைட்லைன்ஸ் படி பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் பர் ஆனம் இன்ட்ரெஸ்ட்டில் முதலீட்டு தொகையோடு சேர்த்து வாங்கி தரோம், அதுக்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம், நாங்கள் இலவசமாக அங்கங்கே மையங்கள் அமைச்செல்லாம் சேவை செய்ய போகிறோம் அப்படின்லாம் பேசுது ஒரு குரூப்பு. பூனைக்குட்டி வெளில வந்திருக்கு. நியோமேக்ஸ் நிறுவனம் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம், வாடிக்கையாளர்கிட்டேருந்து பணத்தை திரட்டி அதை வச்சு இடம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பலர் பல்வேறு தரப்பில் சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அதை சொல்லி தான் பணம் வாங்கினாங்க. அதில் ஒரு வாடிக்கையாளர் எனக்கு இடமும் கொடுக்கல, வாங்கின பணத்தை திருப்பியும் கொடுக்கலன்னு புகார் கொடுக்க போய் அந்த நிறுவனம் இப்போ முடங்கி இருக்கு. அது புகார் வந்த துவக்கத்தில் நியோமேக்ஸ் நிறுவனம் மோசடி நிறுவனம் அப்படின்னு சொல்லி பலர் செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. பல யூடியூப் சேனல்கள் இது மூலமாக வளர்ந்துருக்காங்க. நிறைய புதுசு புதுசாக சேனல் ஆரம்பிச்சு நாங்கள் அந்த சேனலில் இனிமேல் வீடியோ போட மாட்டோம், இந்த சேனலில் இனிமேல் வீடியோ போட மாட்டோம், நாங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இதில் எல்லாரும் நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய யூடியூப் வியாபாரத்தை வளர்த்துக்கிட்டாங்களே தவிர உண்மையான தகவல்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்களா அப்படின்னா நிறைய கட்டுக்கதைகளை சொல்கிறாங்க. உண்மையாக இருக்கிற மாதிரி சிலர் நடித்தாங்க. ஆனால் கடைசியில் பூனைக்குட்டி வெளில வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நியோமேக்ஸ் நிறுவனம் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் போட்ட பணத்துக்கெல்லாம் இடத்த வாங்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் கைட்லைன்ஸ் படி ஆண்டு வட்டி பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீத வட்டி போட்டு முதலீட்டு தொகையை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அந்த நிறுவனம் எங்கேயோ இடத்த வாங்கி போட்டிருந்தாங்க தானே. ஸ்கேம் அப்படின்னு சீலை குத்தி தம்பனையில் செட் பண்ணி வீடியோ போட்டு பல லட்சம் வியூஸை வாங்கி பல்லாயிரம் சப்ஸ்கிரைபர்களை வாங்கி தன்னை வளர்த்துக்கிட்ட ஆட்கள் தான் அதிகம் நியோமேக்ஸ் நிறுவனத்தை பற்றி. ஆனால் இவங்க யாரும் நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் நல்லது செஞ்சாங்களா அப்படின்னா இப்போ பூனைக்குட்டி வெளில வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இடத்த வாங்கி தர முடியாது, பணத்தை வாங்கி தரதுனா மட்டும் அணுகுங்க அப்படின்னு சிலர் பேசுகிறாங்க. சிலர் தகவல்களை மட்டும் சொல்லிட்டு வாழை சுருட்டிட்டு சிலர் இருக்காங்க. முன்னாடி இருந்த மாதிரி அந்த கொந்தளிப்பு கொதிப்பெல்லாம் இல்லை. சமீபத்தில் நடந்த நீதிமன்றத்தில் நியோமேக்ஸில் இடங்கள்லாம் மதிப்பீடு செய்யப்பட்டு ஏழாயிரம் கோடிக்கு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி விவாதம் நடந்தது வரையும் யாரும் வெளியில் சொல்லாமல் கமுக்கமாக அங்கங்கே வாழை சுருட்டிட்டு இருக்காங்க. நியோமேக்ஸ் நிறுவனம் ரியல் எஸ்டேட் நிறுவனம் இடம் வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்த நீங்களே பைசா புரோஜனப்படாத இடம்னு ஒரு காலத்தில் வரையறுத்த இடத்த இன்றைக்கி ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க வாடிக்கையாளர்களுக்கு? வாடிக்கையாளருக்கு இடம் கேட்டால் எங்கள்கிட்ட வராதிங்க அப்படின்னு ஏன் தள்ளி விட்றீங்க? நீங்கள் நல்லவங்க, நீங்கள் இடம் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, பணம் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னா ஏன், அதுக்கு என்ன காரணம்? நியோமேக்ஸ் நிறுவனத்தில் உண்மையிலே இடம் வாங்குறதுக்காக பணம் போட்டவங்களுக்கு நீங்கள் இடம் வாங்கி கொடுக்கணும் தானே. அப்போ பணம் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த இடம் வேறு யாருக்கோ தேவைப்படுது, உங்கள் முதலாளிக்கு தேவைப்படுதோ, உங்கள் முதலாளி குறைச்ச காசுக்கு அந்த இடத்த வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா எப்படி முதலாளி வார்த்தை மனசு நோகும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இடத்த வாங்கி கொடுக்க முடியாது, பணமாக வேணால் வாங்கி தரோம், அது பதினெட்டு பர்சன்ட் கூட வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்களே, உங்களுடைய டேக்லேருந்து ஸ்கேமுன்ற வார்த்தையை எடுத்துட்டீங்களா? ஸ்கேம் அப்படின்னா ஏமாற்றிட்டாங்கன்னு அர்த்தம். இடம் வாங்கி போட்டு இன்னைக்கு வட்டியோட திருப்பி கொடுக்குற அளவுக்கு சொத்து சேகரித்து வச்ச ஒரு நிறுவனத்தை ஸ்கேம்னு சீல் குத்துனீங்களே, அதுக்கு என்ன பொறுப்பு, யார் பொறுப்பு? இதெல்லாம் யார் பேச போகிறாங்க?
அந்த நிறுவனம் அமைதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் பேசலாம்னு சொல்லி பேசுனீங்க. நியோமேக்ஸ் நிறுவனம் மக்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கணும், மக்களுடைய பணம் மக்களுக்கே சென்று சேரணும்னு எண்ணம் இருக்கிறதுனால இவ்வளோ சூழ்நிலைக்கும் உங்களெல்லாம் பெருசாக மதிக்காமல் அவங்க அவங்களுடைய இலக்கு நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நியோமேக்ஸ் நிறுவனம் செஞ்ச தப்பு அப்படின்னா வாடிக்கையாளர்கிட்ட அட்வான்ஸை வாங்கிட்டு இடத்த பதிஞ்சு கொடுக்கல, இடம் இல்லைன்னு பணத்தை திருப்பி கொடுக்கல, இதுதான் தப்பு. இதில் வந்து இந்த இதுக்கு இந்த தப்புக்கு பேர் முறைகேடா, திருட்டா, ஸ்கேமா? நீங்களே சொல்லுங்கள். அப்போ ஸ்கேம்னு சீல் போட்டிங்கல்ல, அந்த சீலை இனிமே வரக்கூடிய வீடியோக்களேருந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தான் நீங்கள் நேர்மையான நபர். ஏன்னா ம முதலீட்டாளர்கிட்டேருந்து வாங்கின எல்லா தொகையும் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. அதை விற்று பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீத வட்டியோட திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இருக்கிறதா நீங்களே பேசிட்டீங்க. அப்புறம் எப்படி ஸ்கேம்னு நீங்கள் முத்திரை போடுறீங்க? அப்படி நீங்கள் ஸ்கேம்னு போடுறீங்கன்னா அது முறையற்ற தன்மை தானே. நீங்கள் உங்கள்கிட்ட ஏழாயிரம் கோடிக்கு சொ மதிப்பளவுக்கு சொத்து இருக்கு நியோமேக்ஸ்க்குன்னு நீதிபதி சொன்னதை நீங்கள் வெளியில் சொன்னீங்களா முதல்ல? நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களே எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வாங்கி தரோம், நாங்கள் செட்டில்மெண்ட் வாங்கி தரோம் அப்படின்னு உங்கள்கிட்ட நல்லா பழமாக பேசி அணுகக்கூடிய பழுத்த பழம்லாம் சிலர் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய முதலாளிகளுக்கு நிறைய நியோமேக்ஸோட இடத்த கைமாற்றி விட்டு அதில் கிடைக்கிற தொகையை பகிர்ந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சதி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்துலேயே அவங்களை அணுகுங்க. ஏன்னா நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்கள்லாம் ஃபியூச்சரில் நல்லா வளரக்கூடிய இடங்களா கண்டறிஞ்சு தான் அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆய்வுகள்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்கள் மட்டும் இல்லைங்க, த தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட்டுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு துபாய் போன தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பேசிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்டுக்கு தமிழ்நாட்டில் ஸ்கோப் இருக்குது. அப்போ நியோமேக்ஸோட இடங்களை இடங்களாக வாங்கி வச்சு நீங்கள் உங்கள் விரும்புகிற நேரத்தில் அதை லாபத்தோட நல்லா விற்று அந்த பலனை நீங்கள் அடைய முடியும். அதை விட்டுட்டு இந்த சதிகாரர்கள் விரும்பக்கூடிய நபருக்கு அந்த இடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பணமாக வேணும்னு ஆசைப்பட்டு அவங்கள்ட்ட சிக்கினீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஏமாளி ஆகியிருப்பீங்க. நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய நிறுவனங்கள் கூட உங்களை ஏமாற்றணும்னு நினச்சதில்லை. உரிய தொகையை உரிய லாபத்தோடு அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இன்றைக்கும் இருக்குது, இருந்துச்சு. எனக்கு பணம் தாங்க வேணும், பணமாக கிடைச்சா எனக்கு உதவியாக இருக்குன்ற ஆட்கள் பணமாக கேட்டு வாங்கிக்கோங்க செட்டில்மெண்ட் கிடைக்கும் போது. ஆனால் இடமா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு சூழல் எனக்கு இருக்குது, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் நான் வந்து நியோமேக்ஸ் நிறுவனத்தை அணுகியிருந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே நியோமேக்ஸ் நிறுவனத்தில் இடம் கேளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நியோமேக்ஸ் நிறுவனத்தோட இடங்களெல்லாம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கும் நல்ல விலைக்கு போகக்கூடிய இடங்களா மாறும். அதுலேருந்து நல்ல லாபம் உங்களுக்கு காத்திருக்கு. அதெல்லாம் விடுங்க, ப்ராக்டிக்கலாக ஒரு கால்குலேஷன் வருவோம். நீதிமன்றத்தில் இடம் வேணும், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீதிமன்றம் முதல்ல யாரை கூப்பிடும்? இடம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறவங்கள தான் கூப்பிடும். இடம் வேணுங்கிறவங்க கேட்டிருக்கிறவங்களை கூப்பிட்டு நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்களையும் காமிச்சு அந்த இடங்களுடைய மதிப்புகளை குறிப்பிட்டு இவங்களுடைய முதலீட்டுக்கு இணையான இடங்களை அந்த இடங்களை தேர்வு செய்ய சொல்லி அதில் போட்டி ஏற்படுதுன்னா அதுக்கான நடைமுறைகளை பின்பற்றி அந்த இடங்களை அவங்களுக்குன்னு அந்த அந்த தேதிக்கு உள்ள மதிப்புக்கு பிரித்து வச்சுட்டு பதிஞ்சு கொடுத்துட மாட்டாங்க, பிரித்து வச்சுட்டு மித்த இடங்களை தான் ஏலத்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. அப்போ அதை விற்பனை செய்கிறதுக்குன்றது ஒரு கால அவகாசம் எடுக்கும். ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் கூட அதை விற்பனை செஞ்சு செட்டில்மெண்ட்டுக்கு ஆகலாம். அந்த தேதிக்கு பணம் வந்த பிறகு அது ஒரு வருடமாக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பணம் மொத்தமும் வந்த பிறகு தான் செட்டில்மெண்ட்டு ப்ராப்பராக துவங்கும். அப்போ பணமாக கேட்டவங்களுக்கு அந்த ஆர்பிஐ கைட்லைன்ஸ் படி பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீத ஆண்டு வட்டி விகிதாச்சாரத்தில் பணம் கொடுப்பாங்க. இந்த இடமா வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தேதிக்கு இடம் தேர்வு செஞ்சாங்களோ அந்த தேதி மதிப்புக்கே தேர்வு செஞ்சுருப்பாங்க. அந்த இடத்த பதிஞ்சு கொடுப்பாங்க. அப்போ யாருக்கு லாபம்னு நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். இந்த ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இடைப்பட்ட காலம் வருது அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்துலேயும் அந்த இடத்தோட மதிப்புங்கிறது உயர்ந்திருக்கும், அதுவும் லாபமாக இருக்கும். ரெண்டாவது, நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்கள் சிலது ஏக்கரா இருக்குது. ஏக்கரா விற்கக்கூடிய இடங்களுடைய மதிப்புங்கிறது கொஞ்சம் பேர் நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு ஏக்கரை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை டிடிசிபி அப்ரூவலுக்கு மெனக்கெட்டு வாங்கி அதை ஃப்ளாட்டுகளாக பிரிக்கும் போது நல்ல லாபம் கூட பார்க்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு மதுரை ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி இடம் இருக்கிறதா சொல்லி நியோமேக்ஸ் நிறுவனம் குறிப்பிட்டிருக்காங்க. அது வழக்கில் இணைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய வழிகாட்டு மதிப்பாக ஏக்கர் எண்பது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் ரூபா மதிப்பிடப்பட்டிருக்கு. அது சந்தைக்கு ரெண்டு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு விற்பனைக்கு வரலாம். இதை வாடிக்கையாளர்கள் ஒன்றா சேர்ந்து வாங்கி அவங்க பிளாட்டு போட்டு விற்கும் பட்சத்தில் சதுரடி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரையும் விற்க முடியும். குறையாம ஒரு ஏக்கருடைய மதிப்பு பத்துலேருந்து பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு போகும். இது மாதிரியே நியோமேக்ஸோட எல்லா இடங்களையும் நம்ம கணக்கிட்டு பார்க்க முடியும். அவங்க விற்க போகிற மதிப்புக்கும் டிடிசிபி அப்ரூவல் வாங்கி அதனுடைய ஃப்ளாட்டாக மாற்றினா அதனுடைய மதிப்புக்கும் இருக்கிற வித்தியாசங்கிறது பெருசாக இருக்கும். இந்த லாபத்தை குறி வச்சு தான் இப்போ ஒரு குரூப் பேசுது இல்லை, நாங்கள் பணத்தை மட்டும் வாங்கி தருவோம் அப்படின்னு, அந்த குரூப்புக்கு பின்னாடியிலேருந்து அந்த இடத்த எப்படியாவது கொள்ளையடிச்சிடணும் அப்படின்ற ஒரு குரூப்பு, இது எப்படியும் நியோமேக்ஸ் வாடிக்கையாளர் கைக்கு இந்த சொத்தெல்லாம் போயிடக்கூடாது, அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வேலையை நகர்த்திக்கிட்டு இருக்கிறதா நம்ம சந்தேகிக்க வேண்டியிருக்கு. உண்மையாகவே நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட வரக்கூடியவங்க இடம் கேட்குறாங்கன்னா இடம் வாங்கி கொடுக்கணும், பணம் கேட்குறாங்கன்னா பணம் வாங்கி கொடுக்கணும். இடமா வாங்கி கொடுக்க மாட்டோம்னு நீங்கள் மறுக்கிறீங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குதானே. அந்த உள்நோக்கத்துக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு இருக்குது. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்கலாம். நியோமேக்ஸ் நிறுவனத்தை முடக்குனது காலத்திலேருந்து இன்ன வரையும் எல்லாருடைய குறியும் நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய சொத்துக்களில் தான் இருக்குது. அந்த சொத்துக்கள் மேலே நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் ஆசைப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நியோமேக்ஸில் முதலீடு பண்ணி பாண்டு வச்சிருக்கிறவங்க, என்னால் மேற்கொண்டு பணம் கொடுத்து இடமெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிற சூழலில் இருக்கிறவங்க கிடைக்கக்கூடிய ஆர்பிஐ கைட்லைன்ஸ் படி பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வட்டியை வாங்கிக்கிட்டு இதுலேருந்து வெளியேறிக்கிறது நல்லது தான். ஆனால் அதுக்கும் மேலே முதலீடு பண்ணி இடம் எடுத்துக்க வாய்ப்பு சூழலில் இருக்கிறவங்க உறுதியாக இடத்துக்காக நில்லுங்க. அந்த இடம் இவங்க குறிப்பிடுறதை விட கூடுதலான லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக நியோமேக்ஸை சேர்ந்தவங்களே உங்களுக்கு துணை நிற்கிற காலம் கூட வரும். ஏன்னா இதனுடைய செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சு மிச்ச இடங்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா இருக்கும். ஏன்னா கணிசமான புகார் வந்ததை விட நியோமேக்ஸில் இடங்கள் கூடுதலாக இருக்குதுன்னு கணக்கிடப்பட்டிருக்கிறதா தெரிய வருது. அப்போ மிஞ்சக்கூடிய இடங்கள் வருமான வரித்துறைக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை செலுத்தின பிறகு மிச்சமெல்லாம் நிறுவனத்திட்ட ஒப்படைக்கப்படும். நிறுவனம் மீண்டும் இயல்பாக செயல்பட தொடங்கும் போது அந்த இடங்களை அவங்க திட்டமிட்டபடி வளர்த்தெடுப்பாங்க. அப்போ நீங்கள் இடங்களாக எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்க்கறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது.
நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய சொத்து ஒரு ஒரு ரூபாயும் நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு சொந்தமானது. இதனுடைய லாபத்தை முழுக்க நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்கணுமே தவிர இதை எந்த ஒரு தனிநபரும் திருட்டு வேலை செஞ்சு குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொள்ள லாபம் பார்க்க நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு நம்பி இந்த காணொலியை முடிக்கிறேன்.